வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் கோவையிலிருந்து உங்கள் Varma Ganesh பேசுகிறேன். இப்போ நம்மளுக்கு என்னென்னா, அடிக்கடி பார்த்தோன்னா இப்போ நாம் கை வலி வருது, கை மரமரப்பு வருது, இல்லை கை நம்னஸ் வருது, இல்லை frozen shoulder வருது. இது என்ன காரணம்? நம்மளுடைய பழக்க வழக்கங்கள். ரெண்டாவது, இப்போ நம்ம ஐடி ஃபீல்டில் இருக்கிறோம், இல்லை சிஸ்டம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறோம், இல்லை பேங்க் ஸ்டாஃபாக இருக்கிறோம். இப்போ நம்ம எல்லாருமே நான் எயிட்டி பர்சன்ட் நைன்ட்டி பர்சன்ட் வந்து ஐடி ஃபீல்டில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறோம். அப்புறம் வீட்டில் சிஸ்டம் பார்க்குறோம், இல்லை செல்லு பார்க்குறவங்களுக்கு. இதனால் என்னென்னா நம்ம ஷோல்ட்ரு வலி, கை வலி நம்மளுக்கெல்லாம் வருது. இந்த கை நரம்புகள் வந்து பாதிக்கப்படுது. இதுக்கு ஒரு நாலு வர்மங்கள் சித்தர்கள் கூறிய முறையில் நாலு வர்மங்கள் சொல்லித்தர்றேன். இந்த நாலு வர்மங்களை ஃபாலோ பண்ணுங்கள், செய்யாமல் இருக்காதீங்க. செஞ்சுட்டு அதோட ரிசல்ட் எப்படின்னு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நாம் பார்க்கக்கூடிய வர்மங்கள் வந்து இதுக்கு பேர், நம்ம நெஞ்சுக்குழி வச்சிங்க அப்படின்னா நம்ம இங்கே தொண்டைக்குழியிலேருந்து ஒரு நாலு விரல் வச்சிங்கன்னா இதுக்கு பேர் கைக்குழி வர்மம். இந்த கைக்குழி வர்மத்தை ஒரு வலது புறம் சுற்றா ஒரு மூணு முறை சுற்றுங்க. ரெண்டாவது மூட்டு வர்மம். பாருங்கள், உங்களுக்கு பாயிண்ட் மட்டும் காமிக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். இது மூட்டு வர்மம். இதுக்கு பேர் கோழி கழுத்து வர்மம்னு பேர். நம்ம கழுத்து பாருங்கள், கோ Tirupur இல்லையா, இதுக்கு பேர் கோழி கழுத்து வர்மம். கோழியார் Tirupur இல்லையா கழுத்து, இது கோழி கழுத்து வர்மம். இது உள்ளங்கை வெள்ளை வர்மம். இப்போ நாலு வர்மங்கள் சொல்லியிருக்கிறேன். இந்த நாலு வர்மங்களை யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணாமல் இருக்காதீங்க. செஞ்சுட்டு என்ன ரிசல்ட்னு கமெண்டில் பண்ணுங்கள்.